நமச்சிவாய். நான் கண்ட மகான்கள் அப்படின்னு ஒரு புது தொடர் ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ அது நான் வந்து இறைவனை நாடிய ஒரு பயணம், நம்மளுக்குள்ள இறை தேடல் அப்படின்னு ஒரு தேடல் வரும்போது நம்மளை கரெக்டாக இறைவனை கொண்டு போய் சேர்க்கிறது எது இறைவன், எப்படி இறைவன் அப்படின்னு சொல்லி நம்மளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இறையினால் நமக்காக அருளப்பட்ட அருளாளர்கள், சித்தர்கள், ஞானிகள் அப்படின்னு எவ்வளோ பேரை சொல்லலாம். அதில் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் என்னை மிகவும் ஈர்த்த அந்த ஞானிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த வகையில் வர்றவர் வந்து கசவனம்பட்டியில் இருக்கு. கசவனம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. திண்டுக்கல்ல இருந்து ஒரு பழனி போகிற ரோட்டில் ஒரு 10-15 கிலோமீட்டரில் கொஞ்சம் உள்ளே வரணும். அந்த சாமிகள் பேரை வந்து கசவன மௌன ஜோதி நிர்வாண சாமிகள்னு பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்த இன்று வரை நான் பார்த்து கொண்டிருக்க ஆத்ம ஞானிகள்னு சொல்லுவோம். அந்த ஆத்ம ஞானிகளில் வந்து முழு பரிமாணத்தில் இருக்கக்கூடிய முழு நிர்வாண நிலைன்னு சொல்லுவோம். நிர்வாண நிலைன்னா என்ன? நான் என்ற ஆணவமே சுத்தமாக இல்லாத நிலை பேர் தான் நிர்வாண நிலை. இந்த நிர்வாண நிலைக்கு நம்ம அப்போ எப்போ போக வர முடியும். ஆனால் ஒருத்தர் பிறந்ததுல இருந்து அவர் எங்கிருந்து வந்தார், எப்படி வந்தார் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அவராக வந்தார், அந்த கசவனம்பட்டிங்கிற ஊரில் உட்கார்ந்தாரு. யாரிடமும் ஒரு வார்த்தை கூட அவர் பேசியதே இல்லை. அந்த ஊரில் இருக்கவங்க யார்கிட்டையுமே ஒரு வார்த்தை கூட பேசினது இல்லை. யார்கிட்டையுமே எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டதில்லை. அமைதியாக இருப்பார். பசிக்குதா யாராவது ஒருத்தவங்க வீட்டில் முன்னாடி போய் நிற்பார். அவங்க வீட்டில் இருந்து அவங்களா கொண்டு வந்து ஒரு உணவு கொடுப்பாங்க. அதை பாதியை சாப்பிடுவார், பாதியை தூக்கி எறிவார். ஆனால் அவர் என்று அந்த ஊருக்குள்ள உள்ள நுழையும் போதுல இருந்து அவருடைய ஜீவ சமாதி ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிர்வாணமாகவே தான் இருந்தார். நிர்வாணம்னா நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கூச்சம் இருக்கும், ஐயோ நம்மளுடைய உடல் உறுப்பு வெளியில தெரியுது என்று. அந்த உணர்வுக்கு கூட அவர் இல்லாம, அதாவது அவருடைய ஆன்மாவும் இந்த பரபிரம்மம் என்று சொல்லக்கூடிய இறையினுடைய அந்த பரபிரம்ம தொடர்புல 24 மணி நேரமும் 365 நாளும் வாழ்நாள் முழுவதுமே இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேர்க்கையிலே இருக்கு. அப்ப தான் எனது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு துளி கூட இல்லாம எப்போதுமே நிர்வாண நிலை. நிர்வாண நிலைன்னா நான் ஆம்பளை, நான் படிச்சிருக்கேன், எனக்கு இதெல்லாம் மானம், இதெல்லாம் வெக்கம், இதெல்லாம் நான் மறைக்கணும், இப்படிலாம் காமிக்கணும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. ஆனால் அவரை நாடி போன அத்தனை பேருக்குமே அவர்கள் வாழ்வில் நினைத்ததெல்லாம் நடந்தது.
அவர் வந்து ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 1970 75லேயே அவர் வந்து ஜீவசமாதி ஆயிட்டார். ஆனால் நான் பிறந்தது 1972. அப்போ ஒரு 1990 95லேருந்து ஒரு 97க்குள்ள எனக்கு திடீர்னு அவர் ஒரு ஃபோட்டோ இதெல்லாம் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட போகணும், அந்த இடத்துக்கு போகணும்னு ஒரு உள்ளுணர்வு வருது. சரின்னு அவரை நாடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். போனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்பயுமே பீடியோ சிகரெட்டோ குடிச்சிட்டே இருப்பார். இன்றைக்கும் அவர் ஜீவசமாதியில் போய் பார்த்தீங்கன்னா அவருடைய திருமேனி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அது கையில் வந்து எப்பயுமே சிகரெட்டு புகஞ்சிக்கிட்டே இருக்கும். யார் பார்க்க போகிறவங்களும் சிகரெட்டை வாங்கிட்டு போய் அதை வந்து அங்கே இருக்க விளக்கில் பற்ற வச்சு அவர் கை வச்சுருப்பார். அந்த கைக்குள்ளே அந்த சிகரெட்டை சொருகி விட்டுருவாங்க. ஆனால் அந்த சிகரெட்டு வாடை அந்த இடத்துல எங்கேயுமே அடிக்காது. ஒரு பத்தி எரியிற மாதிரி அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துக்கு போகிறவங்க இன்னைக்கு இது வந்து நம்மளுடைய தமிழகத்தில் எவ்வளவோ மகான்கள் வாழ்ந்திருக்காங்க, எவ்வளவோ சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க, எவ்வளவோ அருளாளர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவ்வளவு பேரையும் கேட்டிங்கன்னா இந்த கசவன மௌன ஜோதி நிர்வாண சாமிகளுடைய ஜீவ சமாதிக்கு வராத ஆன்மாக்களே இருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் தான் இருக்கும். ஏன்னா இவருக்கு வந்து விளம்பரம் கிடையாது, யார்கிட்டையும் விளம்பரப்படுத்திக்கல, சத்தம் இல்லாமல் வருவாங்க, அவரை பார்த்து கும்பிட்டுட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அவர் எப்போ பிறந்தாரு, யாரோட யார் அவங்க அப்பா அம்மா, எந்த ஊருக்காரரு, எங்கேருந்து வந்தார், எதுவுமே யாருக்குமே தெரியாது. திடீர்னு வந்தார், அந்த கசவனம்பட்டிங்கிற ஊரில் வந்து இறங்குனார். அவராக நடந்து வந்தார். அங்கேயே ஒரு இடத்துல ஏதோ அங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது, பகவதி அம்மன் கோயில்னு. அந்த கோயில் வாசலில் அங்கனக்குள்ளே உட்காந்துக்கிட்டாரு. யாராவது கொடுக்கறத இவர் போய் எங்கேயா நின்னாருன்னா கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. இல்லைன்னா யாரும் பீடி சிகரெட் வாங்கி கொடுத்தாங்கன்னா வாங்கி குடிப்பார், அவ்வளோதான். மற்றபடி யார்கிட்டையும் எதையும் வாயை திறந்து பேசுனது இல்லை, தன்னுடைய நிர்வாணத்தை மறைச்சது இல்லை, உனக்கு அருள் செய்கிறேன் அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன்லாம் எதுவும் சொன்னதில்லை. ஆனால் அவர் வாழ்ந்த ஊரில் இன்னைக்கும் நிகழ்றாங்க அதிசயம் என்னன்னா, அந்த வாழ்ந்த கசவனம்பட்டிங்கிற அந்த ஊரில் இன்னைக்கும் ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு அரசாங்க அதிகாரிகள் இல்லை அரசு வேலையில் இருப்பவர்கள் ஒவ்வொரு வீட்லையும் ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. என்னுடைய பெரியப்பா ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட அண்ணன், அவர் வந்து கோர்ட்டில் ஒர்க் பண்ணவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதேர்ச்சியாக இந்த கசவனம்பட்டி சாமியை போய் பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு பல வருடங்கள் 1970 75 வயதில் போய் பார்க்க போயிருக்காரு. பார்க்க போயிட்டு இருந்தப்ப அவர் பீடி குடிச்சிக்கிட்டு இருந்தாராம். போனோடனே அந்த பீடியை குடிச்சிட்டு இருந்த தூக்கி இப்படி கையை நீட்டியிருக்காரு, இவரை பார்த்து நீட்டியிருக்காரு. இவர் அந்த பீடியை வாங்கி குடிச்சிருக்காரு.
குடிச்சிட்டு வந்துட்டார். ஆனால் எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க மொத்தம் 8 பேர். அந்த 8 பேரில் இவர் ஒருத்தரை தவிர மற்றவங்க எல்லாத்துக்குமே சர்க்கரை வியாதியிலேருந்து ப்ரெஷர்லேருந்து எல்லா வியாதியும் இருந்துச்சு. ஆனால் அவருக்கு மட்டும் மரணம் வரும் வரை எந்த வியாதியுமே, சர்க்கரையோ வேற ப்ரெஷரோ எந்த வியாதியுமே இல்லை. வாழ்நாள் முழுவதும் அவர் நோயற்றவராக வாழ்ந்தார். ஏன்னா ஒரு ஜீன்லேருந்து வந்திருக்காங்க, அண்ணனுக்கு இருக்குது, தம்பிக்கு இருக்குது, கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு இருக்குது, எல்லாருக்கும் வியாதி வந்து பரம்பரையாக சர்க்கரை வியாதி வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, அது வருது வருது. ஆனால் இவருக்கு எந்த வியாதியுமே இருந்தது. அந்த மாதிரி அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் நிறைய. இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேவாரம் திருவாசகம் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கும் அதை பாடுறதுக்கும் அது என்னன்னே தெரியாத காலத்தில் அவருக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு ஜீவ சமாதியானார். இது மட்டும்தான் அவருக்கு ரெக்கார்டு. அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார், அவர் எந்த ஊரில் வளர்ந்தார், எந்த ரெக்கார்டுமே கிடையாது. மூல நட்சத்திரத்தன்னைக்கு அவர் ஜீவ சமாதியானார். அந்த மூல நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தேவாரம் திருவாசகம்லாம் படிப்பாங்க. அப்போ நான் வந்து சொல்கிறது ஒரு 25 வருஷம், இன்னைக்கு காலையில் இருந்தீங்கன்னா ஒரு 27 28 ஒரு 30 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போகும்போது திருவாசகம் தேவாரம்னால எனக்கு என்ன தெரியாது. போனால் அன்னைக்கு வந்து சாப்பாடு போடுவாங்க, சாம்பார் ரசம் காயெல்லாம் வச்சு சாப்பாடு போடுவாங்க. போனால் அதுக்கு முன்னாடி வந்து இந்த திருவாசக புஸ்தகம்லாம் வச்சு வயசானவங்களாம் படிச்சுட்டு இருப்பாங்க. நானும் போனப்போ முத முதல்ல புஸ்தகத்தை எடுத்து கொடுத்து நீங்களும் படிங்க அப்படின்னாங்க. அப்போ படிக்க ஆரம்பிச்சு, அப்போ படிக்க ஆரம்பித்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து தான் இன்னைக்கு வரைக்கும் நம் திருமுறைகளை தொடுவதற்கு, சிவம் என்ற ஒரு விஷயத்தை பூரணமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருடைய ஜீவ சமாதியில் எடுத்து கொடுத்த அந்த திருவாசகம் தான். இதுவும் இல்லாமல் இன்னொரு அனுபவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வாலிபத்தில் நிறைய போதை பழக்கங்கள் அது இதுன்னு இருந்தவன் தான் நான். பெரிய யோகியன்லாம் சொல்ல மாட்டேன். அப்படி இருந்த காலத்தில் அவருடைய ஜீவ சமாதிக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த விதமான போதைகளையெல்லாம் விட்டு நான் வெளியில் வரணும் சாமி, நீங்கள் தான் எனக்கு அதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு சின்ன வேண்டுதல், அவ்வளோதான். அந்த படியை விட்டு இறங்குனதுல இருந்து திருப்பி அந்த போதை வஸ்துகளை தொட வேண்டும் என்ற எண்ணமே சுத்தமாக வரல. அதை விட்டு சுத்தமாக வெளியில் வந்து அதுலேருந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த மூல நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு முடிஞ்சால் அவரை போய் பார்த்துருவோம், இல்லைனாலும் எப்போ நினைச்சாலும் சரி அவருடைய ஜீவ சமாதி அப்படிங்கிறது வந்து அவர் வந்து அறிவுரை பண்ணார், காட்சி கொடுத்தார், அதெல்லாம் கிடையாது. அந்த இடத்துக்கு போனேன்னா உன்னுடைய நிர்வாணம், அவருடைய நிர்வாணம் வந்து உன்னுடைய நிர்வாண நிலையை உணர்த்திடும். இதெல்லாம் எனக்கு அது வேணும் இது வேணும், நீ என்ன கேட்டாலும் கிடக்கும், என்ன நினைச்சாலும் நடக்கும். ஆனால் அதில் ஒரு தெளிவு உனக்குள்ள வரும், ஒரு ஞானம் ஒரு வரும். இது எனக்கு வேணும்னா இதை வச்சு நீ என்ன செய்ய போற, அற்பமான இந்த விஷயத்துக்காக உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படிங்கிற தெளிவோட அந்த பொருளும் கிடைக்கும். உன் மனசில் என்னைக்கும் நிம்மதியும் இருக்கும். அப்படியான ஒரு ஜீவசமாதியாக எனக்கு அருளியவர் தான் அந்த கசவனப்பட்டி மௌன ஜோதி நிர்வாண சாமிகள். அவருடைய அந்த ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது அவருடைய என்னைக்கு முக்தி அடை வருகின்ற ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம் தான் அவர் வந்து பரிபூர்ணம் அடைஞ்சது, அதாவது முக்தி பெற்ற நாள் அப்படின்னு சொல்லி. அந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் சாதுக்கள் வரமாட்டாங்க, இமயமலையிலிருந்தும் இந்த பூமி, இந்த பாரத பூமியில் எங்கெங்கோ இருந்து சாதுக்கள் அவ்வளோ பேரும் வந்து அந்த குரூப்பு அந்த ஜீவசமாதி ஆன நாளுக்கு வந்து இங்கே வேண்டுதலில் ஈடுபடுவாங்க. அன்னைக்கு சாமிக்கு அபிஷேகம் சிறப்பாக நடக்கும். அங்கே வந்து அந்த மண்ணை மிதிச்சாலே போதும். இன்றைக்கும் அவர் சமாதி ஒரு இடத்துல தனியாக இருக்கும், அவர் படுத்திருந்த கட்டில் தனியாக அந்த கோயிலில் இருக்குது. அவர் எங்கே உட்காந்துருந்தாரோ அந்த இடத்துல ஒரு சிலை வச்சுருக்காங்க. அங்கே நடக்கிற வழிபாடுகள் அனைத்தையும் கடந்து அந்த இடத்துல போய் நீங்கள் சும்மா பேருக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அமைதியாக உட்காந்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்குள்ள ஒரு புதுவிதமான ஒரு மாற்றங்கள், புதுவிதமான எண்ணங்கள், உங்களுக்குள்ளே வந்து உங்கள் மனசுல இருந்த இறுக்கம் எல்லாமே அப்படியே ஃப்ரீயாகி நீங்கள் வந்து மனசு வந்து ரொம்ப லேசாயிருங்க. முடிந்தால் அந்த கசவனம்பட்டிக்கு போயிட்டு வாங்க. கசவனம்பட்டின்னா திண்டுக்கல் வந்துருங்க. திண்டுக்கல்லேருந்து கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா நம்மளுடைய அந்த அதாவது கசவனம்பட்டின்றது வந்து திண்டுக்கல்லேருந்து பழனி அப்படின்னு போகிற வழியில் பிஎஸ்என்ஏ காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இடது கை பக்கமே போர்டு போட்டு அவரோட படம் போட்டே போர்டு போட்டிருக்கோம். இன்னைக்கு ஆன்மீகத்தில் பெரிய மகான்களாக இருப்பவர்கள், அருளாளர்கள் அவ்வளோ பேருமே இந்த கசவனம்பட்டி மண்ணை மிதிக்காதவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் இவரை பற்றிய விளம்பரங்கள் வெளியே கிடையாது. ஏன்னா இவர்கிட்ட போனதுக்கப்புறம் அவனுக்கு மௌனம் தானாக ஆட்கொள்ள ஆரம்பிச்சிடும், உங்களுக்குள்ள மாற்றங்கள் நிகழ ஆரம்பிச்சிடும். இதை பற்றி நீங்கள் வெளியில் சொல்லி அவரை வந்து பிரபலப்படுத்தணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் வந்து நம்மளுக்குள்ள ஒரு அமைதியை கொடுப்பார். ஏன்னா நிர்வாண நிலை அப்படிங்கிறத அந்த ஆன்மீகத்திலேயே மிக உயர்ந்த நிலை. நம்ம ஆதிசங்கரர் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆதிசங்கரர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய புஜங்கம், லலிதா சரஸ்வரநாமம்னு எல்லாத்த பற்றியும் பாடியிருப்பார். சௌந்தரிய லகரி, சிவானந்த லகரி என்னென்னமோ பாடியிருப்பார். ஆனால் அவர் முக்தி அடையும் போது, அவர் முக்தி எங்கே அடைஞ்சிருக்கார் ஆதிசங்கரர்னு பார்த்தீங்கன்னா கேதார்நாத்தில் அடைஞ்சிருப்பார். அந்த கேதாரில் அவர் ஆதிசங்கரர் ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி எழுதுனது தான் நிர்வாண அஷ்டகம். இந்த நிர்வாண அஷ்டகம் நீங்கள் வந்து யூடியூப்பில் தேடி பார்த்தா கூட கிடைக்கும். அந்த நிர்வாண அஷ்டகத்தை நீங்கள் எப்போ மனசு சங்கட்டமாக இருந்தாலும் கேட்டு பாருங்கள். எதுவுமே நீ இல்லை, எல்லாமே சிவம்தான் அப்படின்றத உணர்த்துறதுக்கு அந்த நிர்வாண அஷ்டகத்தில் வர்ற பாடல்கள் உதவும். ஆனால் ஒருத்தர் பிறக்கும் போதே அந்த நிர்வாண நிலையோடு பிறந்து அந்த நிர்வாண நிலையிலிருந்து இறை தொடர்புடையவே 24 மணி நேரமும் எப்போதுமே. இப்போ நம்ம தியானம் பண்ணுறோம் அப்படின்னா தியானம் பண்ணுற ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் நம்மளால் இறை தொடர்புல இருக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி இருக்க ஆளுகளை பார்ப்போம், அவங்களுக்காக நடிப்போம், இவங்களுக்காக பேசுவோம், இவங்களுக்காக நம்ம ட்ரெஸ் பண்ணிக்குவோம், இப்படி நம்மளோட ஓட்டிக்கிட்டே இருப்போம். ஆனால் 24 மணி நேரமும் 365 நாளும் வாழ்நாள் முழுவதும் இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் பிணைந்த பேரின்ப நிலையிலேயே ஒரு ஆன்மா வாழ்ந்து அது இறைவனோடு இரண்டர கலந்தது அப்படின்னா இந்த கசவனம்பட்டியில் இருக்கக்கூடிய மௌன நிர்வாண சாமிகள் மட்டும்தான். அவருக்கு என்ன பேருன்னு கூட யாருக்கும் தெரியாது. அவருக்கு ஒரே பேர் கசவன மௌன ஜோதி நிர்வாண சாமிகள். வாய்ப்பிருந்தால் வாருங்கள், இன்னும் நம்ம அனுபவ பதிவுகளை தொடர்வோம். நமச்சிவாய வாழ்.